அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வல் ஆகிபத்து லில் முத்தகீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா நபியில் முர்சலீன் வ ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மைன். அம்மா பாத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் கரீம் வல் ஃபுர்கானில் மஜீத் பாத அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அரஐத அல்லதி இன் கத்தப வ தவல்லா, அரஐத இன் கத்தப வ தவல்லா, அலம் யஅலம் பி அன்னல்லாஹ யரா, கல்லா லஇன் லம் யன்தஹி லனஸ்ஃபஅன் பின் நாசியா நாசியத்தின் காதிபத்தின் ஹாத்தியா. சதகல்லாஹு அலீல் அலீம். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அல்ஹம்துலில்லாஹ். அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடைய அல்லாஹ்விற்கு எல்லா புகழும். நம் இறுதி மேலான நமது தலைவர் ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், நாதாக்கள், ஷஹதாக்கள், முழு உலக முஸ்லிமான ஆண்கள் பெண்கள், குறிப்பாக இந்த சபையில் ஒன்று கூடியிருக்கின்ற நம் அனைவரின் மீதும் வல்ல இறைவன் அல்லாஹு தாலாவுடைய சாந்தியும் சமாதானமும் என்றும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. நம்முடைய முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு ரப்புல் ஆலமீன் நம்முடைய இந்த தராவி தொழுகையை ஒரு காரணமாக ஆக்கி வைப்பானாக. அன்பான சகோதர பெருமக்களே, ஒவ்வொரு நாளும் தராவி தொழுகைக்கு பிறகு அல் குர்ஆனும் நவீன அறிவியலும் என்ற தலைப்பின் கீழே அறிவியல் சார்ந்த குர்ஆனுடைய வசனங்களை பார்த்து வருகிறோம். அந்த அடிப்படையில் அலக் என்ற அத்தியாயத்துடைய கடைசி பகுதியில் அல்லாஹு தாலா பேசுவான். ஹசரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காபத்துல்லாவில் தொழுது கொண்டிருக்கும் பொழுது அபு ஜஹல் ஒட்டகத்துடைய குடலை ரசூலுல்லாஹின் மீது போட்டு சிரமப்படுத்தினான். இப்போ அந்த சமயத்தில் அல்லாஹு தாலா கொஞ்சம் கடுமையான வார்த்தைகளை கொண்டு செய்திகளாக அனுப்பினான். வசனங்கள் கொஞ்சம் கடுமையாக இறங்கியது. அர்ஐத்தைன் கதப வத்தவல்லா, அவனை பார்க்கவில்லையா, பொய்ப்படுத்துகிறான், அல்லாஹையும் அல்லாஹ்வுடைய ரசூலையும் பொய்ப்படுத்துகிறான், புறமுதுகிட்டு ஓடுகிறானே, இவனை நீங்கள் பார்க்கவில்லையா? அலம் யாலம் பி அன்னல்லாஹ் யரா, என்ன அவன் எண்ணிக்கொண்டானா அவனை நம்ம பார்க்கலன்ட்டு, அவன் செய்கிற சேட்டையெல்லாம் எனக்கு தெரியாது, அவன் செய்கிற சேட்டையெல்லாம் எனக்கு தெரியாது, நான் அவனை பார்க்கலன்னு என் பார்க்கவில்லை என்று எண்ணிக்கொண்டானா? கல்லா, அப்படிலாம் கிடையாது. இல்லை இல்லம் என் தஹி, அவன் திருந்திக்கணும். எவன் இந்த மாதிரி மோசடி மோசமான காரியங்களை செய்கிறானோ அவன் திருத்திக்கணும். அப்படி இல்லை லனஸ்ஃபஅம் பின் நாசியா, அவன் முன்னெற்றி ரோமத்தை பிடித்து நம்ம இழுத்துட்டு வருவோம். அல்லாஹு தஆலா சொல்வான், முன்னெற்றி ரோமத்தை பிடித்து இழுத்து வருவோம், நரகத்தில் வீசுவோம் என்பதாக சொல்வான். அது எப்படிப்பட்ட முன்னெற்றி ரோம் ரோமம்? நாசியத்தின் காதிபத்தின் ஹாத்தியா, பொய் சொல்லக்கூடிய குற்றங்களை இழைக்கக்கூடிய முன்னெற்றி ரோமத்தை கொண்டு பிடித்து நம்ம இழுத்து வருவோம் என்பதாக அல்லாஹு தஆலா இந்த வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ் இந்த வசனத்துடைய ஸ்லாங் முழுக்க முழுக்க கொஞ்சம் கோபமாக பேசுகிறான். தன்னுடைய ஹபீபு மேலே ஒட்டகத்துடைய குடலை, அசல ஒட்டக குடல்னா மலக்குடல், பெருங்குடல் இருக்கு மலக்குடல், மலக்குடலை போட்டு சிரமப்படுத்தினான் என்ற காரணத்தினால அல்லாஹ் கொஞ்சம் கடுமையாக பேசுகிறான். இப்போ இந்த வசனத்துடைய இறுதியில் அல்லாஹ் சொல்லும் பொழுது அவன் தன்னை திருத்திக்கணும், அப்படி திருத்தலை அவன் முன்னெற்றி ரோமத்தை பிடித்து இழுத்து வருவோம் அப்படின்னு சொல்றதோட முடிச்சுட்டா பரவாயில்ல. அல்லாஹ் அதோட முடிக்கல. முன்னெற்றி ரோமத்தோடு அல்லாஹ் சொல்லும் பொழுது நாசியத்தின் நாசியான முன்னெற்றி ரோமம், நாசியத்தின் காதிபத்தின் பொய் சொல்லக்கூடிய, ஹாதிஅத்தின் தவறு இழைக்கக்கூடிய, குற்றம் இழைக்கக்கூடிய முன்னெற்றி ரோமம் என்பதாக அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான். இப்போ இந்த இடத்துல அல்லாஹு தஆலா தன்னுடைய மனிதனுடைய முன்னெற்றி ரோமத்தையும் பொய் சொல்லக்கூடியதையும் தவறு இழைக்கக்கூடிய வார்த்தையும் சம்பந்தப்படுத்தி பேசுறதுக்கான காரணம் என்ன என்று பார்க்கும் பொழுது, அருமையான சகோதர பெருமக்களே, இன்றைக்கு நவீன அறிவியல் வியக்கிறது, வியந்து கிடைக்கிறது. மனிதனுடைய மூளையுடைய அமைப்புகளை ஆய்வு செய்து இந்த வசனத்தோடு பொருத்தி பார்க்கிறது. இந்த வசனம் நூற்றுக்கு நூறு அப்படியே முழுமையாக பொருந்தி போகிறது. பொதுவாக மனிதனுடைய மூளையை மூன்று பாகங்களாக பிரிக்கிறார்கள். முன்னாடி இருக்கக்கூடியது பெருமூளை, முன்மூளை, மூணு முன் மூளை முன்பகுதியில் பெருமூளை இருக்கிறது. இதுக்கு செரிபுரம் சொல்லுவாங்க, பெருமூளை செரிபுரம். நடுப்பகுதிக்கு மிட் பிரெயின் சொல்லுவாங்க. பின்பகுதிக்கு சிறுமூளை செரிபெல்லம் சொல்லுவாங்க. இப்போ முன்மூளை செரிபுரம், பின்மூளை செரிபெல்லம், நடுவில் இருக்குது மிட் பிரெயின். இப்போ இந்த மூளையுடைய அமைப்புகளை பற்றி சொல்றாங்க. மனிதனுடைய பெருமூளை இருக்கிற செரிபுரம், இதுதான் நெற்றி பகுதியில் இருக்கு. மூளை மூளை முழுக்க நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா மூளை இந்த தலை முழுக்க இருக்கும். மனிதனுடைய உடல் வெயிட்ல எடையில ரெண்டு சதவீதம் மூளையுடைய வெயிட். இந்த தகவல்களை கூட யார் சொல்றான்னு சொன்னா, எசென்சியல் ஆஃப் அட்டா அனாட்டமி அண்ட் ஃபைசாலஜி என்ற புத்தகம். இந்த புத்தகத்தை எழுதியவர் அமெரிக்காவுடைய New York mount Saint Vincent காலேஜுடைய ஆசிரியர், அனாட்டமிக்கு அதாவது உடற்கூறு ஆய்வாளர் ஸ்கேன்லான் என்பவர் தான் இந்த மூளை சம்பந்தமான நிறைய தகவல்களை சொல்றார். அந்த புத்தகத்துடைய பேரு உடற்கூறுகளின் அமைப்பு மற்றும் உடலின் முக்கிய கூறுகள், இந்த புக்குடைய பேரு. இந்த புத்தகத்துல மனிதனுடைய உடல் உறுப்புகள் சம்பந்தமாக முழுக்க பேசுறாரு. குறிப்பாக மூளை சம்பந்தமாக பேசுறார். மனிதனுடைய உடல் வெயிட்ல மூளை ரெண்டு சதவீதம் இருக்கு மொத்தம் உடல்ல. உதாரணமா நூறு கிலோ இருக்கிறான்னு ஒருத்தர் சொன்னா ரெண்டு கிலோ மூளை இருக்கும். இந்த மூளையிலேயே முன்மூளை இருக்கு இல்லையா, செரிபுரம் சொல்றோம் இல்லையா, அதாவது பெருமூளை. இந்த பெருமூளை தான் எண்பது சதவீதம் வெயிட் இருக்கும். உதாரணமா ரெண்டு கிலோ மூளையோட வெயிட்னு சொன்னா பெருமூளை மட்டுமே கிட்டத்தட்ட ஒன்று புள்ளி அறுநூறு கிராம் இருக்கும். ஆண்களுக்கு பெரும்பாலும் பெருமூளை ஒரு கிலோ நானூறு கிராம், பெண்களுக்கு ஒரு கிலோ இருநூறு கிராம் என்பதாக இந்த மூளைகளை பற்றி சொல்றாங்க. இப்போ இந்த வசனத்திற்கும் இந்த மூளைக்கும் என்ன சம்பந்தம்? வசனத்துல முன்னெற்றி ரோமம்னு பேசுறான், நம்ம மூளையை பத்தி விளக்கம் கொடுத்துட்டு இருக்கிறேன்னு சொன்னா இந்த முன்னெற்றி ரோமம் இருக்கிற பகுதியில தான் பெருமூளை இருக்கிறது. அல்லாஹு தஆலா மூளையிலேயே பாகங்களை பிரிச்சு எந்தெந்த பகுதிகள் என்னென்ன வேலையை செய்யணும் அல்லாஹ் தீர்மானிச்சிருக்கிறான். பெருமூளைக்குன்னு சில வேலைகள் இருக்கு, அந்த வேலையை சிறுமூளை செய்யாது. சிறுமூளைக்குன்னு சில வேலை, செரிபெல்லமுக்கு சில வேலைகள் இருக்கு, அந்த வேலையை பெருமூளை செய்யாது. இப்ப பெருமூளையுடைய பணிகள் என்னன்னு சொன்னா மனிதனுடைய காரியங்கள் அனைத்தையும் தீர்மானிக்கிற பெருமூளை. சிறுமூளையுடைய வேலை அது இல்லை. சிறுமூளையுடைய நினைவுல வைக்கிறது, மெமரி இருக்கு, மெமரி இருக்கு இல்லையா, மெமரியை பாதுகாக்கிறது மெமரி கார்டு சிறுமூளையில இருக்கு இல்லையா. மண்டையில் அடிபட்டா கொஞ்ச நேரம் கலங்குச்சா கொஞ்சம் ஒண்ணுமே புரியாது, அப்படியே கொஞ்ச நேரம் எல்லாம் மறந்த மாதிரி இருக்கும். அதனால பின்மண்டையில் அவ்வளவு சீக்கிரம் அடிபட விட மாட்டாங்க.
ஏன்னா எல்லா முக்கியமான வேலைகளையும் சிறுமூளை தான் பார்க்குது இல்லையா? உடல் உடல் சார்ந்த வீதி ரேகைகளை ருசியை முடிவு பண்றது சிறுமூளை. அதே போல மூச்சு மூச்சு காற்ற இருதயத்திலிருந்து வரக்கூடிய அந்த மூச்சை சரி செஞ்சு உடல் முழுக்க அனுப்பக்கூடிய வேலையெல்லாம் சிறுமூளை பண்ணுது. முன்னாடி இருக்க பெருமூளை இருக்கு இல்லையா, செருபுறம் இருக்கு இல்லையா, இதனுடைய வேலை என்னன்னா ஒரு மனிதனுடைய சிந்தனையை தீர்மானிக்கிற இடத்துல பெருமூளை இருக்கு. ஒருத்தன் உண்மை பேசுறதும் பொய் பேசுறதும் பெருமூளை தீர்மானிக்குது, சிறுமூளைக்கு அதுல வேலை இல்லை. ஒருத்தன் தவறு செய்யறதா நல்லது செய்யறதா தீ தீமை செய்யறதா திட்டமிடுவது, இப்படி எல்லா நல்லது கெட்டதை தீர்மானிக்கின்ற இடத்துல பெருமூளை இருக்கிறது என்பதாக பெருமூளை பற்றி பேசுகிறார்கள். செருபுறம் தான் ஒருத்தன் யார் என்பதை தீர்மானிக்கிற இடத்துல இருக்கு. இன்னும் பச்சையா சொல்றதா இருந்தா ஒருத்தன் அயோக்கியனா அயோக்கியனா என்பதை தீர்மானிக்கிற இடத்துல பெருமூளை இருக்கிறது என்பதாக சொல்லப்படுகிறது. ஒரு நல்ல ஒரு காரியம் செய்ய போறோம், நல்லது திருடலாமா வேண்டாமா, பள்ளிக்கு பாங்க சொல்லப்படுது, தொழுகைக்கு போலாமா வேண்டாமா, ஹலால் ஹராம பேணலாமா வேண்டாமா, இப்படி எல்லா நல்லது கெட்டதுகளையும் பிரித்து செய்யலாமா வேண்டாமா என்பதை தீர்மானிக்கின்ற இடத்துல பெருமூளை இருக்கிறது. பெருமூளை தான் ஒரு மனிதனை பாவத்தின் பக்கம் தூண்டுகிறது. ஒருத்தன் பாவம் செய்யறான்னு சொன்னா அதுக்கு பெருமூளை தான் காரணமாக இருக்கும். ஒருத்தன் பொய் சொல்கிறான் என்றால் அதுக்கும் பெருமூளை தான் காரணமா இருக்கும். ஒருத்தன் தவறான விஷயத்தை திட்டம் தீட்டுகிறான் என்றால் அதற்கும் பெருமூளை தான் காரணமா இருக்கும். இது எல்லாத்தையும் சொல்லி ஒரு முடிவுக்கு வராங்க. இந்த பெருமூளை என்பது தலையுடைய முன்பகுதியில் இருக்கிறது, பிற்பகுதியில இல்லை. இங்கிருந்து பெருமூளை ஆரம்பிக்கும், நெத்தி பகுதியிலிருந்து மனிதனுடைய பெருமூளை ஆரம்பிக்கிறது. பெருமூளை இருக்கின்ற செரிபுரம் இருக்கிற இடத்துல தான் முன்னெற்றி ரோமம் இருக்கிறது. எனவே தான் அல்லாஹ் தஆலா முன்னெற்றி ரோமத்தை பற்றி பேசும் பொழுது ரோமத்துக்கு எந்த சம்பந்தமும் இல்லை. அல்லாஹ் இந்த வசனத்துல ரோமத்தை பத்தி பேசல, ரோமத்திற்கு உள்ள உள்ள இருக்கக்கூடிய பெருமூளையை பற்றி பேசுகிறான் அல்லாஹ். அதனாலதான் அல்லாஹ் தஆலா சொல்கிறான், நாசியத்தின், அது எப்பேற்பட்ட பெரு முன்னெற்றி ரோமம் என்றால் காதிபத்தின், பொய் சொல்லக்கூடிய, ஹாத்தியத்தின், தவறிழைக்கக்கூடிய தவறிழைக்கக்கூடிய அந்த முன்னெற்றி ரோமத்தை பிழித்து இழுத்து நம்ம நரகத்தில் வீசுவோம் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். கண்ணியமான சகோதர பெருமக்களே, இன்றைக்கு நவீன அறிவியல் சொல்கிறது பெருமூளைதான் மனிதனுடைய எல்லா பேட் ஆக்டிவிட்டிஸ், கெட்ட நடவடிக்கைகளையும் தீர்மானிக்கின்ற இடத்துல பெருமூளை இருக்கிறது என்பதாக இன்றைக்கு நவீன அறிவியல் பேசுகிறது. அல்லாஹ் தஆலா சொல்கிறான், பெருமூளை ஆரம்பிக்கின்ற முன்னெற்றி ரோமத்தை பிடித்து நம்ம நரகத்தில் வீசுவோம் என்பதாக சொல்கிறான். கண்ணியமான சகோதர பெருமக்களே, இப்படி ஏராளமான செய்திகள் குர்ஆனிலே அறிவியல் சார்ந்து இருக்கிறது. ஆய்வு செய்ய வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. ஏதோ குர்ஆன் என்பது நன்மையை மட்டுமே பெற்று தரக்கூடியது என்ற எண்ணத்தை தாண்டி இது நமக்கான வாழ்வியல் வழிகாட்டியாக இருக்கிறது. முழு மனித சமுதாயத்தை சமுதாயத்திற்கும் ஒரு ஒரு பாடமாக, ஒரு படிப்பினையாக இந்த குர்ஆன் இருக்கிறது என்பதை விளங்கி குர்ஆனின் அடிப்படையில் வாழ்வதற்கும் குர்ஆனை முழுமையாக விளங்குவதற்குமான நல்ல தௌஃபீக்கை வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் தந்து நல்லருள் புரிவானாக. வாஹிரத் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.